சிறப்பிதழ் வெளியீடு, விருது வழங்கல் மற்றும் நாட்டிய அரங்கு ஆகியவற்றை உள்ளடக்கிய முப்பெரும் விழா கொழும்பு தமிழ்ச்சங்க மண்டபத்தில் நேற்று நடைபெற்றது. பேராசிரியர் வ மகேஸ்வரன் தலைமையில் குறித்த விழா நடைபெற்றது. கலை நிகழ்வுகள், நாட்டியம் என்பன முப்பெரும் விழாவை அலங்கரித்தன. இனிய நந்தவனம் மக்கள் மேம்பாட்டு மாத இதழின் சிறப்பிதழை கல்வியலாளர் ரா ஜெயலட்சுமி அறிமுகம் செய்து வைத்ததோடு சிறப்பிதழின் முதற் பிரதியை ஆசிரியர் முஸ்தபா சபீனா பெற்றுக்கொண்டார்.
இனிய நந்தவனம் ஆசிரியர் திரு நந்தவனம் சந்திரசேகரன் ஐயா அவர்கள் தற்பொழுது அந்த விருதுகளை வழங்கி வைக்கிறார்கள். தொடர்ந்து கௌரவ பிரதிகள் பற்றிய
இதன்போது கலைஞர்கள், அறிவியலாளர்கள், இலக்கியவாதிகள் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டனர்.
இனிய நந்தவனம் இதழின் ஆசிரியர்.
மாண்புறு தமிழர் விருது, தமிழ் மாமணி விருது, இளங்கலை வித்தகர் விருது ஆகிய விருதுகள் வழங்கி வைக்கப்பட்டன.